இருநூத்தி நாற்பத்தி மூன்று சட்டமன்ற தொகுதிகளை கொண்ட பீகாரில் அடுத்த வாரம் வியாழக்கிழமை முதற்கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. இதனையொட்டி பிரதமர் Modi தீவிர பரப்புரையில் ஈடுபட்டு வருகிறார். முசாஃபர்பூரில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், பீகாரில் வரலாற்றில் இல்லாத அளவிற்கு காங்கிரஸ் மற்றும் ஆர்ஜேடி தோல்வியை சந்திக்க உள்ளது. பீகார் மக்களை அவர்கள் குறைத்து மதிப்பிடுகிறார்கள். பஞ்சாபில் இருந்த காங்கிரஸ் முதல்வர் உத்தரப்பிரதேசம் மற்றும் பீகாரை சேர்ந்தவர்களை மாநிலத்திற்குள் அனுமதிக்காதீர்கள் என்றும் பகிரங்கமாக கூறினார். அந்த சமயத்தில் அதே மேடையில் தற்போது நாடாளுமன்றத்தில் அமர்ந்திருக்கும் காந்தி குடும்பத்தை சேர்ந்த ஒரு மகள் பிரியங்கா காந்தி அதற்கு சந்தோஷமாக கைத்தட்டி கொண்டிருந்தார். அதேபோல் கர்நாடகா, தெலுங்கானா காங்கிரஸ் தலைவர்கள் பீகார் மக்களை அவதூறு செய்கின்றனர். தமிழ்நாட்டில் கடினமாக உழைக்கும் பீகார் மக்களை திமுக துன்புறுத்துகிறது. இவ்வளவு நடந்தும் பீகாரில் ஆர்ஜேடி அமைதியாக வாயடைத்து போனது போல் இருக்கிறது. இந்த தேர்தலில் அவர்கள் எல்லையை கடந்துவிட்டனர். பீகாரை அவமதித்த அதே காங்கிரஸ் தலைவர்களை இப்போது ஆர்ஜேடி இங்கே பிரச்சாரம் செய்ய அழைத்துள்ளது என பேசியுள்ளார். தமிழகத்தில் பீகார் மக்கள் தாக்கப்படுவதாக பேசிய பிரதமர் நரேந்திர Modi க்கும் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்துள்ளார். முதல்வர் மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்த நாட்டில் உள்ள அனைவருக்குமான மாண்புமிகு பிரதமர் பொறுப்பில் இருக்கிறோம் என்பதையே திரு நரேந்திர Modi அவர்கள் அடிக்கடி மறந்து இது போன்ற பேச்சுக்களால் தன்னுடைய பொறுப்புக்குரிய மாண்பை இழந்துவிடக் கூடாது என்றும் ஒரு தமிழனாக வேதனையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஒடிசா, பீகார் என்று எங்கு சென்றாலும் பாஜகவினர் தமிழர்களின் மீதான வன்மத்தை தேர்தல் அரசியலுக்காக வெளிப்படுத்துவதற்கும் தமிழ்நாட்டு மக்களின் முதலமைச்சர் என்ற முறையில் கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பன்முகத்தன்மை கொண்ட வேற்றுமையில் ஒற்றுமையை காணும் பெருமை மிக்க இந்தியாவில் இந்துக்களும் முஸ்லிம்களுக்கும் பகையை வளர்ப்பது, தமிழர்களுக்கும் பீகார் மக்களுக்கும் பகை உண்டாக்கும்படி நடந்து கொள்வது போன்ற அற்ப அரசியல் செயல்பாடுகளை நிறுத்திவிட்டு நாட்டின் நலன் மீது பிரதமரும் பாஜகவினரும் கவனம் செலுத்த வேண்டும் என வலியுறுத்துகிறேன் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் முதல்வரின் கருத்துக்கு பதிலடி கொடுத்துள்ள தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை, திமுகவின் ஊழலும் போலி வேடமும் மக்கள் மத்தியில் அம்பலப்படும் போதெல்லாம் அதனை மடைமாற்ற மக்கள் மத்தியில் பிரிவினையை தூண்டுவதும் திமுகவின் வழக்கம். நகராட்சி நிர்வாகத்துறையில் ரூபாய் எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ஊழல் நடந்திருப்பது வெளியானவுடன் அதனை மறைக்கும் முயற்சியை தொடங்கியிருக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். உழைக்கும் பீகார் மக்களை திமுகவினர் துன்புறுத்துகின்றனர் என்றும் நமது மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் கூறியதும் முழுக்க முழுக்க உண்மை. தமிழக அமைச்சர்கள் Ponmudi, T R B Raja, M P Dayanidhi Maran, A Raja தொடங்கி கடைக்கோடி திமுக நிர்வாகிகள் வரை பீகார் மக்களை ஏளனமாக பேசியதும் அவர்கள் மீது தாக்குதலுக்கு தூண்டுவதை போல பேசியதும் தமிழக மக்கள் அறிவார்கள். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள இந்த காணொலியிலேயே நமது மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் தமிழகத்தில் பீகார் மக்களை திமுகவினர் துன்புறுத்துகிறார்கள் என்று பேசியிருப்பதுதான் இருக்கிறது.
எப்படி திமுகவினர் தமிழகத்தின் அவமான சின்னமாக இருக்கிறார்களோ அதே போல பிரதமர் அவர்கள் திமுகவினரை குறிப்பிட்டதை தமிழக மக்களை குறிப்பிட்டதாக மடைமாற்ற முயற்சிப்பதும் மு க ஸ்டாலின் அவர்கள் வகிக்கும் முதலமைச்சர் பதவிக்கே அவமானம். தாத்தா காலத்தில் தொடங்கிய இந்த அற்ப அரசியலை பேரன் காலத்திலும் தொடர்வதை முதலமைச்சர் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.